மியா கான் Afghanistan ஐ சேர்ந்த ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட தந்தை. தனது ஆறாம் வகுப்பு படிக்கும் மகளின் கல்வி பயணத்தை ஆதரிப்பதற்கான அவரது அர்ப்பணிப்பு பரவலான பாராட்டுகளை பெற்று வருகிறது. Afghanistan இன் பக்டிகா பிராந்தியத்தில் உள்ள ஷரணா எனும் ஊரில் வசிக்கும் மியா கான் பெண் கல்விக்கு எதிரான தலிபான்களின் கட்டுப்பாடுகளையும் மீறி தனது மகள்களின் படிப்புக்கு உறுதுணையாக நிற்கிறார். ஆறாம் வகுப்பு படிக்கும் தனது மூத்த மகள் ரோசியை பள்ளிக்கு அழைத்து போக வர என ஒவ்வொரு நாளும் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் பயணம் செய்கிறார் மியா கான். வீட்டிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் பள்ளிக்கு மகளை அழைத்து போகும் மியா கான் மகளை பள்ளியில் இறக்கிவிட்டதும் வகுப்புகள் முடியும் வரை சுமார் நான்கு முதல் ஐந்து மணி நேரம் அங்கேயே காத்திருந்து அழைத்து வருகிறார். மகள் ரோசி நன்கு படித்து எப்படியாவது ஒரு டாக்டர் ஆகிவிட வேண்டும் என்பது மியா கானின் விருப்பம். சார், நான் படிக்காதவன், தின கூலியாக வேலை செய்கிறேன். எங்கள் பகுதியில் பெண் டாக்டர்களே இல்லை சார். அதனால் என் மகள்களின் படிப்பு எனக்கு மிகவும் மதிப்பு மிக்கது. என் மகன்களைப் போலவே என் மகள்களையும் நன்கு படிக்க வைக்க வேண்டும் என்பது எனது மிகப்பெரிய விருப்பம் என்கிறார் மியா கான். மியா கானுக்கு மூன்று மகள்கள். அவர்களில் மூத்த மகள்தான் ரோசி. தந்தையின் நோக்கம் நிறைவேற சிரத்தையுடன் படித்து வருகிறார் ரோசி. மியா கானின் மற்ற இரண்டு மகள்களும் நன்றாகவே படித்து வருகின்றனர். பெண் கல்விக்கு ஆதரவளிக்கும் நாடுகளில் கூட பெண் பிள்ளைகளை படிக்க வைக்க ஆர்வம் காட்டாத பெற்றோருக்கு மத்தியில் பெண் கல்விக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருக்கும் தலிபான்கள் ஆளும் Afghanistan இல் உயிரே போனாலும் பரவாயில்லை என மகள்களை படிக்க வைக்க பெரும் முயற்சி எடுத்து வரும் மியா கான் நிஜமாகவே ஒரு ஹீரோதான். அவரது மகள்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் தான்.